முத்தி வரும் என்றுணர்வனோ தன்னை நொந்தழுவனோ உன்னை நொந்தழுவனோ தவம் என்ன வென்றழுவனோ. ஈசனே சிவகாமி நேசனே எனையாளும் தில்லை நடராஜனே. எப்படி வந்து கத்துறோம் பாருங்க. யாதேவி சர்வ பூதேஷு ஸ்வர்ணிரூபணே சமஸ்திதா நமஸ்தஸ்யே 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 நமோ நமக. இந்த துதியை சொல்லிக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு எளிதாக கிடைக்கும். யாதேவி சர்வ பூதேஷு ஸ்வர்ணிரூபணே சமஸ்திதா நமஸ்தஸ்யே நமஸ்தஸ்யே நமஸ்தஸ்யை நமோ நமக. அதே மாதிரி திருமணம் வர்றதுக்கு விதேகி தேவி கல்யாணம், விதேகி தேவி ப பரமம் சுபம், ரூபம் தேகி ஜெயம் தேகி யசோ தேகி த்விஷோ தேகி. இந்த துதியை நீங்கள் சொன்னாலும் திருமணம் எளிதில் நடக்கும். உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். இது சொல்லும் இந்த துதிகளை சொல்லும்போது தடைப்பட்ட திருமணம் தானே நடக்கும்.
அமாவாசை பௌர்ணமி தீர்ந்து அஞ்சாம் நாள் பார்த்தீங்கன்னா அந்த திதிக்கு பேர் பஞ்சமி திதி. அந்த பஞ்சமி திதியில் நம்ம விளக்கின் அஞ்சு முகத்தையும் பொருத்தி வச்சு திரி போட்டு ஓம் பஞ்சமி தேவியே போற்றிவோம், ஓம் பஞ்சமி தேவியே போற்றிவோம், ஓம் பஞ்சமி தேவியே போற்றிவோம் அன்னு நூற்றி எட்டு தடவை சொல்லி ஒரு வெல்லமோ பாலோ ரெண்டு பழமோ வச்சு பூஜை பண்ணுனா உங்களுக்கு வீட்டில் நல்ல சுபிட்சம் நிலவும். அமாவாசை கழிஞ்ச அஞ்சாவது நாள், பௌர்ணமி கழிஞ்ச அஞ்சாவது நாள் நடக்கும். ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே நமக அன்னு சொல்லணும். இந்த பூஜையை தவறாமல் செய்து வந்தால் வீட்டில் வறுமைங்கிறதே இருக்காது. இந்த ஆப்ஷன் வர மாட்டேங்குது. ஸ்டார்ட் போல் அது வர மாட்டேங்குது. காலையிலே போக போனால் காலையிலே என்ன ஸ்ட்ராங்காக கத்துறான். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீ புவன மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீ புவன மாத்ரே நமகன்னு சொல்லி வந்தால் அன்னையின் அருள் கிடைக்கும். இது வந்து புவனேஸ்வரி மந்திரம்.